பார்க்கவே வியப்பாக நெடுநெடுவென வான் நோக்கி உயர்ந்து நிற்கும் இந்த சிவபெருமானின் சிலை நிறுவப்பட்டிருப்பது எங்கு தெரியுமா? கயானா நாட்டில். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேதியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சேக்கிழார் பெருமான் பாடியபடி இன்று உலகெலாம் சிவபெருமானின் பெருமையை உணர்ந்து ஓதுதற்கு அரியவனான அவனை வணங்கத் தொடங்கியிருக்கிறது. சிவ வழிபாடு உலகெங்கும் விரிந்து வருகிறது என்பதின் அடையாளம்தான் கயானா நாட்டில் நிறுவப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்டமான சிவன் சிலை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிற முழக்கம் இன்று உலகெங்கும் ஒலித்து வருகிறது. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.